ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் fourth sum root five minus root த்ரீயை மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஓர் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் என்ன, இதை ஒரு மூலமாக நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு இப்போது எல்லாத்துக்குமே இமேஜினா ஐ வந்து கொடுப்பாங்க, இப்போ கற்பனை எண் அப்படின்னு சொல்லுவோம். பட் இதுக்கு வந்து ஐ கொடுக்காததுனால இந்த டேர்மை வந்து நம்ம மூணாக வந்து மூணு மூலமாக மாற்ற முடியும். சரிங்களா? இதை மாற்றி இதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்றத கொண்டு வர போகிறோம். சரிங்களா? இப்போது கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க ரூட் ஃபைவ் மைனஸ் த்ரீ, இது ஒரு மூணு எடுத்துக்க போகிறோம். இது எப்படி மாற்ற முடியும்? அதாவது மற்ற மூலங்கள் பார்த்திங்கன்னா, ஏன்னா இதுக்கு முதல்ல வந்து நம்ம ஐ வச்சு கண்டுபிடிக்கும் போது ப்ளஸ்ஸு மைனஸ் மட்டும்தான் மாறும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ root five minus root three இருக்குது. இங்கே மைனஸ் இருக்குது, நம்ம ப்ளஸ்ன்னு எடுத்துக்க போகிறோம். Root five plus root three. சரிங்களா? இப்போ இதே பார்த்திங்கன்னா minus root five plus root three அப்படின்னு மாற்ற முடியும். Minus root five minus root three அப்படின்னு மாற்ற முடியும். சரிங்களா? ஏன்னா கலப்படங்கள் நம்ம படிச்சிருப்போம். நாலு டைம் மாறும்போது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அந்த விதம் மாறி வரும். ஸோ அந்த ஃபார்ம் இப்படி தான் நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மூலத்தையும் ஒன்றா எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ரெண்டு மூலத்தையும் எடுத்துப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரூட் ஃபைவ் மைனஸ் த்ரீயும் root five plus three root த்ரீயும் இதை எடுத்துக்க போகிறோம். இதுக்கு முதல்ல மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூலங்களின் கூடுதல் நமக்கு தெரியும். Root five minus root three plus root five plus அடுத்து ரூட் த்ரீ. இப்போது ப்ளஸ் ரூட் த்ரீக்கும் மைனஸ் ரூட் த்ரீக்கும் கேன்சல் ஆகிடும். சரிங்களா? அப்போ கேன்சல் ஆகிடுச்சுன்னா என்ன வரும்? Root five plus sorry root five plus root five வருங்களா? இப்போது இங்கே ரூட் ஃபைவ் இருக்குது, இங்கே ரூட் ஃபைவ் இருக்குது. இப்போ கூட்ட போகிறோம். இப்போது கூட்டும் போது ரெண்டு ரூட் ஃபைவ் அப்படின்னு வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே ஒரு ரூட் ஃபைவ் இருக்குது, ப்ளஸ் இங்கே ஒரு ரூட் ஃபைவ் இருக்குது. எதுவுமே இல்லைன்னா முன்னாடி ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போது ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு ரூட் ஃபைவ் அப்படின்னு வரும். சரிங்களா? அதுதான் அங்கே டூ ரூட் ஃபைவ்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், மூலங்களின் பெருக்கல் பலன். சரிங்களா? அப்போது மூலங்களின் பெருக்கல் பலன் அப்படின்னும் போது இப்போ ரெண்டத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். Root five minus three root three into root five plus root three. சரிங்களா? இப்போது இந்த ஃபார்முலேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு A minus B into A plus B ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால இதை நம்ம A square minus B square ஃபார்மேட்டில் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? மாற்றும் போது root five whole square minus root three whole square. இப்போ ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன வரும்? அஞ்சு மைனஸ் மூணு மட்டும் வரும். சரிங்களா? அப்போ லெஸ் பண்ணும்போது ரெண்டு. இப்போ இதை ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். பாருங்கள், ஃபார்முலா தெரியும் நமக்கு. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போது இது அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் மூலங்களின் கூடுதலுக்கான வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூட் ஃபைவ். சரிங்களா? இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கலுக்கான வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கிறது ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ இதை வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுத்துப்போம். இப்போது இன்னும் ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா மூலங்கள், minus root five minus three into minus root five plus root three. இப்போ இந்த ரெண்டு டேர்மை வச்சு நம்ம சமன்பாடு கொண்டு வர போகிறோம். சரிங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு மூலங்களின் கூடுதல். மூலங்களின் கூடுதல் கூடுதல் பலனாலும் சரி கூடுதல்னாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். Minus root five minus root three கூடுதல் போது இங்கே ப்ளஸ் வரும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். இப்போ minus root five plus root three அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போது ப்ளஸ் ரூட் த்ரீக்கும் மைனஸ் ரூட் த்ரீ கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிடுச்சுன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? மைனஸ் இருக்கு பார்த்தீங்களா? இது பெருக்கல் இல்லை கூட்டல்ன்றதுனால மைனஸ் அப்படியே தான் வரும். முன்னாடியே சொன்னேன் ரூட் ஃபைவ் ரூட் ஃபைவ்னு முன்னாடி ஒன்றுங்கிறது அர்த்தம். அப்போ கூட்டும் போது ரெண்டு ரூட் ஃபைவ் அப்படின்னு வரும். மைனஸ் கேட்டோம்னா மைனஸ் அப்படி போட்டுக்குவோம். இது வந்து மூலங்களின் கூடுதலுக்கான வேல்யூ. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மூலங்களின் பெருக்கல் பலன். சரிங்களா? பாருங்கள், மூலங்களின் பெருக்கல் பெருக்கல் பலனுக்கான வந்து பெருக்கணும். அப்போ பெருக்கும் போது minus root five minus root three into minus root five plus root three. சரிங்களா? இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்து எழுதுவோம் பார்த்தீங்கன்னா minus root five whole square minus root three whole square அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போது ஸ்கொயர் பண்ணும்போது ஸ்கொயருக்கும் ரூட் கேன்சல் ஆகிடும், மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஆகிடும். அப்போது ப்ளஸ் அஞ்சு மைனஸ் மூணு அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ ஆன்சர் ரெண்டு. இது மூலங்களின் பெருக்கலுக்கான வேல்யூ. ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் ஜீரோ. இதில் அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதலுக்கான வேல்யூ மைனஸ் ரூட் ஃபைவ், அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ரூட் ஃபைவ் இந்த எக்ஸ் அப்படியே வரும், ப்ளஸ் மூலங்களின் பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ முன்னாவது சமன்பாடு கண்டுபிடிச்சோம், அது ஒன்று எடுத்தோம். இப்போ ரெண்டாவது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அப்போது ஒன்றையும் ரெண்டையும் பெருக்கணும். சரிங்களா? அப்போ பெருக்கும் போது x square minus two root five x plus two into x square plus two root five x plus two அப்போ ஈக்குவல் ஜீரோ. இதை சமன்பாடு நம்ம உருவாக்க போகிறோம். அப்போது இதை வந்து இந்த ரூட்டில் இருக்கிற தனியாகவும் மற்ற த தனியாகவும் ஒரு டேர்ம் பிரிச்சுக்கலாம். சரிங்களா? காரணி மாதிரி. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஒரு டேர்மாகவும் இந்த minus two root five x ஒரு டேர்மாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் இதையும் பிரிச்சுக்கலாம். X square plus two plus two root five x. இப்போது இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம். சரிங்களா? இப்போ இது பார்க்க A minus B A plus B ஃபார்மேட்டில் இருக்குங்களா? அப்போ இதை நம்ம A square minus B square மாற்றிக்கலாமா? மாற்றும் போது ஏ ஸ்கொயர் தேவையில்ல, எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது. அப்போது x plus two whole square minus B ஸ்கொயர்ன்ற தேவையில்ல, டூ ரூட் ஃபைவ் இருக்குது, x whole square equal zero. சரிங்களா? இப்போ ஸ்கொயரை உள்ளே கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போது இது வந்து A plus B whole square formula இருக்கிறதுனால A square plus B square plus two A B அதில் மாற்றிக்க முடியும். அப்போது A plus B whole square equal A square plus B square plus two A B.
இப்போ ஏன்ற தேவை பாருங்க எக்ஸு. அப்போ ஆல்ரெடி இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் ஃபார்மாக வர்ற ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் பின்ற தேவை ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டு ஃபார்மாக உள்ள ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏன்ற தேவை x square into x square பின்ற தேவை ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ். இப்போ இந்த டைம் முடிஞ்சிச்சு. இப்போ இது இந்த ஸ்கொயரை உள்ளே அப்ளை பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஸ்கொயர், ரூட் அஞ்சுக்கும் ஸ்கொயர், எக்ஸுக்கும் ஸ்கொயர். ஓகேங்களா? அப்போது ரெண்டு ஸ்கொயர் ரூட் அஞ்சு square x square equal zero அப்படின்னு வரும். இப்போது ரெண்டு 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 நாலு, அப்போ எக்ஸ் பவர் ஃபோர்னு வரும். ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஆகும். இந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அஞ்சு வரும், எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ x power four plus four plus four x square நாலஞ்சு இருபது. இப்போ இருபது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஜீரோ. இப்போது நாலு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இருபது எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இது மைனஸ், இது ப்ளஸ்ஸு. இப்போ கழிக்கணும். இப்போது x power four plus four minus கழிக்கும் போது பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு வரும், ஈக்குவல் ஜீரோ. இது ஆர்டர் படி எடுத்து எழுதும் போது x power four minus sixteen x square plus four equal zero. So நமக்கு தேவையான சமன்பாடு கிடச்சிருச்சு. பிளாக்ல கொடுத்து பென்சில் பாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.